ராஜினாமா மனநிலைமையில இருக்காரா தமிழ்நாடு பாஜகவின் மாநில தலைவரான நயினார் நாகேந்திரன் அவர்கள் அப்படிங்கிற கேள்வியானது பரவலா பேசப்படுது. சோ ஏன் வந்து இந்த கேள்வியானது இப்ப எழும்பியிருக்கு அப்படின்னா, விகடன்ல ஒரு ஆர்டிகல் வந்திருக்கு. இதுக்கான பதிலை வந்து நயினார் நாகேந்திரன் அவர்கள் கொடுத்திருக்காங்க. தொடர்ந்து அரசியல் களத்துல வந்து தினம் தினம் பரபரப்புக்கு பஞ்சம் இல்லை அப்படின்னு சொல்லலாம். சோ இந்த விஷயம் என்னவா இருக்கு அப்படிங்கறத இந்த காணொலியில பார்த்துடலாம். வணக்கம், நான் logeswari. கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி வந்து விகடன்ல ஒரு ஆர்டிக்கல் ஆனது வருது. என்னன்னா, ராஜினாமா மனநிலையில் நயினார் நாகேந்திரன் இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆர்டிக்கல். ஏன்னா தொடர்ந்து கூட்டணி கட்சிக்குள்ள நடக்கக்கூடிய பிரச்சனைகள், அதிமுகவுடைய முக்கிய பொறுப்பாளராக இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சரான செங்கோட்டையன் அவர்கள் வந்து போய் அமித்ஷாவை சந்திக்கிறாரு. ஸோ இங்க வந்து களம் சூடு பிடிக்குது. ஏன்னா அதிமுக கூட்டணியில இருக்கும் பொழுது எடப்பாடி அவர்களை மீறி வந்து செங்கோட்டையன் போய் அமித்ஷாவை சந்திக்கிறாரு அப்படிங்கிற பிரச்சனையானது எழும்புது. ஸோ இதுல இவர் போய் சந்திச்ச விவகாரம் வந்து நயினாருக்கே தெரியாது அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இதனால வந்து அதிமுகவினர் வந்து நயினார் மேல வந்து கோவமா இருக்காங்க, பாஜகவினர் மேல கோவமா இருக்காங்க. எப்படி வந்து அமித்ஷா வந்து செங்கோட்டையனை சந்திக்கலாம் அப்படிங்கிற ஸ்பெகுலேஷன் ஆனது பரவிட்டே இருந்துச்சு. ஏன்னா அவருமே வந்து நான் இங்கிருந்து ஹரித்வார் போய் தரிசனம் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில ஒரு இருபது இருபத்தஞ்சு நிமிஷம் வந்து அமித்ஷா அவர்களை அவரோட இல்லத்துல சந்திச்சிருக்காரு செங்கோட்டையன் அவர்கள். ஸோ இதோட சேர்த்து வந்து பாத்தீங்கன்னா டிடிவி தினகரன் அவர்களுமே வந்து தொடர்ந்து பிரஸ் மீட் கொடுத்துட்டே இருக்காங்க. அதுல முக்கியமா ஒரு இடத்துல சொல்லியிருக்காரு, நயினார் நாகேந்திரன் வந்து இந்த கூட்டணியை சரியா கையாளல, எடப்பாடிக்கு மட்டும் ஃபேவரா இருந்தா போறோம்னு நினைக்கிறாரு. முன்னாடி இருந்த அண்ணாமலை அவர்கள் அப்படி கிடையாது, சரியா கையாண்டாரு கூட்டணியில, எங்களுக்கு உரிய மரியாதையும் அவர் கொடுத்தாரு. பட் ஆனா நயினார் வந்து அந்த மாதிரி செய்யல அப்படின்னு சொல்லிட்டு அவர் மேல ஒரு விமர்சனம் வைக்கிறாரு. ரொம்ப வந்து ஒரு அகம்பாவமா நடந்துக்கிறாரு அப்படிங்கிற விமர்சனத்தை அவர் மேல வச்சிருந்தாங்க. ஸோ இதோட சேர்த்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, எடப்பாடி வந்து ஒரு ஏழ்ரை அப்படிங்கிற மாதிரியான விஷயத்தையும் டிடி அவர்கள் சொல்றாரு. ஸோ இப்படி எல்லா சைடும் வந்து நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கு வந்து ஒரு விதமான ப்ரெஷர் வந்து உருவாறதுனால நயினார் வந்து எனக்கு ஒரு மரியாதையே இல்லை, இரண்டாயிரத்தி பதினேழுல வந்து நான் வந்து என்னுடைய அதிமுகல இருந்து நான் இந்த கட்சிக்கு வந்தது காரணம் என்ன அப்படின்னா, நல்ல ஒரு குரோத் இருக்கும், நமக்கான ஒரு அரசியல் செல்வாக்கு இருக்கும், நம்ம நல்ல ஒரு பதவி அடையலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல தான் வந்து பாஜகவுல சேர்ந்தேன். ஆனா தொடர்ந்து வந்து மாநில தலைவர் ஆன பிறகு நான் தான் மாநில தலைவர், பட் எனக்கான உரிய மரியாதை வந்து கொடுக்கப்படலை அப்படின்னு சொல்லி நயினார் சொன்னதாக வந்து ஒரு ஆர்டிக்கல் பெருசா எழுதியிருக்காங்க விகடன்ல. விகடனுக்கு இந்த மாதிரியான பஞ்சாயத்து அப்படிங்கிறது ஒன்றும் புதுசு கிடையாது. ஆனா இன்னொரு விஷயம் என்ன நடந்திருக்கு அப்படின்னா, நயினாரோட பிரஸ் மீட், அதை பாருங்க.
nainar nagendran மாநில தலைவர் பதவியிலிருந்து விலகுறாரான்னு சொல்லி தனியார் நாளிதழில் ஒரு கேள்வி எழுப்பியிருக்காங்க. அது
இதில் இந்த ஜூனியர் விகடனில் தானே, junior vikatan junior விகடனில் ஒரு ட்வீட் போட்டிருக்காங்க, நயினார் நாகேந்திரன் பதவி விலகுவாரான்னு.
ஆ
எனக்கு பதவி பதவி விலக வேண்டிய அவசியம் என்ன வந்திருக்கு? ஒரு அவசியம் இல்லை. அதே நேரத்தில் பாரத பிரைம் மினிஸ்டரும் மாண்பு உள்துறை அமைச்சரும் அகில இந்திய நட்டாஜி அவர்களும் என் மீது அளவற்ற அன்பும் பாசம் வைத்திருக்கிறாங்க. உங்களுக்கெல்லாம் நன்றாக தெரியும். கங்கை கொண்ட சோழபுரத்தில் வந்து பேசும்போது கூட நயினார் நாகேந்திரன் மீது இவ்வளவு பாசம் இருக்கிறதுன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. மாண்புமிகு உள்துறை அமைச்சர் அவர்கள் என்னுடைய வீட்டுக்கே வந்து வந்து எங்க எல்லாம் நலம் விசாரிச்சுட்டு போயிருக்கிறாங்க. இவ்வளோ தூரம் இருக்கும்போது நான் பதவி விலக வேண்டிய அவசியம் இல்லை. ஒன்று, ஊடகங்களும் பத்திரிகையாளர்களும் இந்த மாதிரி பத்திரிகை தர்மத்தை காப்பாற்றணும். இந்த ஜூனியர் விகடனுக்கு நான் வந்து என்னுடைய வருத்தத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இதை விட வேறு ஏதாவது தொழில் பண்ணலாம். நீங்கள் பத்திரிகை தொழில் பண்ணுறதை விட இந்த மாதிரி எழுதுறதுக்கு வேறு ஏதாவது தொழில் அவங்க குடும்ப ரீதியாக பண்ணிட்டு போகலாம். அந்த ஜூனியர் விகடன்லாம் இதுக்கு மேலே எனக்கு காட்டமாக எனக்கு பேச முடியாது.
ஸோ அந்த வீடியோவை நீங்க பார்த்துருப்பீங்க. இவ்வளோ நேரம் நம்ம அந்த ஆர்டிக்கலை பத்தி பேசினதுக்கு வந்து அவரே கவுண்டர் கொடுத்துருக்காரு. என்னன்னா அப்படியான மனநிலைமையில அவர் இல்லவே இல்லை. ஸோ தெளிவாக சொல்லியிருக்காரு, அமித்ஷா அவர்கள் வீட்டுக்கு வந்திருந்தாரு, எனக்கான உரிய மரியாதைகள் கொடுக்கப்படுது, ஒரு மாநில தலைவராக அவர் என்ன வேலைகள் செய்யணுமோ அதை தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்காரு அப்படிங்கிற விஷயங்களை வந்து அவரே தெளிவுபடுத்தியிருக்காரு. இதோட ஒரு படி மேலே போய் விகடன் இந்த தொழில் செய்யறதுக்கு வேற ஏதாச்சும் செய்யலாம் அப்படிங்கிறத வந்து வெளிப்படையாவே சொல்லிட்டாரு. ஏன்னா வந்து நம்ம என்ன நினைச்சோம், தொடர்ந்து வந்து நயினார் அவர்களை தென்றல் தென்றல் சொல்றாங்களே, ரொம்ப யாரோடையுமே பெருசா வம்புக்கு போக மாட்டாரு, எல்லோரோட சுமூகமா இருக்கணும்னு நினைக்கக்கூடிய ஒரு நபர் அப்படின்னு சொல்லி தான் முதல்ல இருந்தே. ஏன்னா அண்ணாமலை அவர்களுமே அவர் பதவியேற்ற போது இந்த விஷயத்த சொன்னாரு, நான் புயல் மாதிரி, நயினார் அவர்கள் தென்றல் மாதிரி அப்படிங்கிற விஷயங்கள் வந்து நிறைய உலா வந்துச்சு. பட் இந்த ஸ்டேட்மெண்ட் அவருக்கு எவ்வளவு கோபம் மூட்டியிருந்தா இந்த மாதிரியான ஒரு வார்த்தைகளை வந்து நயினார் அவர்கள் பேசியிருப்பாங்க. தொடர்ந்து இந்த மாதிரியான விஷயங்களை விகடன் செஞ்சுட்டு இருக்கிறது அப்படிங்கிறது வந்து ஒன்றும் புதுசு கிடையாது. ஜி ஸ்கொயர் மேட்டரா இருக்கட்டும், மோடி அவர்களை வந்து சித்தரிச்சு போட்ட அந்த கார்ட்டூனு, இதெல்லாம் வந்து ஒன்றும் லேஸ்பட்ட விஷயம் கிடையாது. ஸோ அதனால இது வந்து புதுசு கிடையாது. இப்போ நயினார் அவர்களுடைய இந்த ரியாக்ஷன் அப்படிங்கிறது வந்து அவர் நான் ரொம்ப சாதுவானாலே இதுக்கு மேல என்னால விமர்சனம் பண்ண முடியும், இதுக்கு மேல வேற என்ன சொல்லணும், அதனால சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லிட்டாரு. ஸோ இதுதான் இன்னைக்கு வந்து பேசப்படுது. ஸோ தொடர்ந்து nainar nagendran அவர்களை டிஃபேம் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோட இந்த இந்த கட்டுரையானது எழுதப்பட்டிருக்கு அப்படிங்கிறது தான் இவங்களோட குற்றச்சாட்டு. ஸோ நாளை நாளை மறுநாள் செப்டம்பர் பதிமூணு பதினாலு வந்து மகாபலிபுரத்துல வந்து பூத் கமிட்டி மீட்டிங் ஆனது நடக்குது. அதோட சேர்த்து இன்னைக்கு சி பி ராதாகிருஷ்ணன் அவர்களுடைய பதவி ஏற்புக்கும் நயினார் சென்று இருக்காரு. ஸோ இதெல்லாம் ஒரு புறம் இருக்க, இந்த இன்டர்வியூட சேர்த்து இதுக்கு முன்னாடி நயினார் அவர்கள் கொடுத்த பேட்டிகள்லையும் தெளிவா சொல்லியிருக்காரு. டிடிவி அவர்களா இருக்கட்டும், அல்லது ஓபிஎஸ்ஆ இருக்கட்டும், இல்ல ஜான் பாண்டியனா இருக்கட்டும், இல்ல மற்ற தலைவர்களா இருக்கட்டும், யாரா இருந்தாலும் எல்லாரையும் ஒன்றிணைக்கிற வேலையை நான் செய்யறதுக்கு தயாரா இருக்கேன். இந்த கூட்டணி வலுவாக இருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திமுகவை வீழ்த்தணும் அப்படிங்கிற ஒற்றை நோக்கத்தோட எல்லாரும் பணியாற்றணும் அப்படிங்கறதான் அவர் தொடர்ந்து வலியுறுத்திட்டு வராரு. ஸோ மேலும் வந்து என்டிஏ கூட்டணியில இருக்கக்கூடிய தலைவர்கள் ஒவ்வொருத்தரும் இந்த மாதிரியான பிரச்சனைகள், குறிப்பா வந்து இவர் சொல்லியிருக்காரு இல்லையா, டிடிவி சொல்றாரு, எடப்பாடியை வந்து நீங்க வந்து முதல்வர் வேட்பாளரா முன்னிறுத்தாம வேற யாரையாச்சும் நீங்க முதல்வர் வேட்பாளரா முன்னிறுத்துங்க, அப்ப நான் வந்து ஆதரவு கொடுக்குறேன் அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வந்து டிடிவி அவர்கள் சொல்றாங்க. அதோட ஓபிஎஸ் அவர்கள்கிட்டயும் இந்த மாதிரியான கேள்விகள் வைக்கப்படுது. அதுக்கு அவர் என்ன சொன்னார்னா, எனக்கு எந்த விதமான நிபந்தனையும் கிடையாது அப்படிங்கிறத அவர் சொல்லிட்டு போறாரு. இன்னொரு பக்கம் வந்து இந்த டிடிவி அவர்களுடைய இந்த பிரச்சனைக்கு காரணமா சொல்லப்படுற ரெண்டு விஷயம் என்ன அப்படின்னா, சமீபத்துல திண்டுக்கல்ல ஜான் பாண்டியன் அவர்கள் சமூக சமத்துவ மாநாடு ஒண்ணு நடத்தினாரு. அதுக்கு டிடிவிக்கு சரியான அழைப்பு வரல. அதுக்கு காரணம் வந்து பாஜக தலைவர் அப்படிங்கிற மாதிரியும் எடப்பாடி அவர்கள் அப்படின்ற மாதிரியான குற்றச்சாட்டை சொல்றாரு. அதோடு சேர்த்து ஜி கே வாசன் அவர்கள் ஒரு நிகழ்ச்சி வச்சிருந்தாங்க அவங்க தந்தையாருடைய நினைவு நாளை ஒட்டி. பட் ஆனா அதுக்குமே வந்து தனக்கு சரியான வந்து அழைப்பு வரல, அதெல்லாம் தான் காரணமா சொல்றாரு அப்படின்னு டிடிவி டிடிவி அவர்கள் சொன்னதாக சொல்லி நயினார் அவர்கள் ஒரு பிரஸ் மீட்ல சொல்றாங்க. ஸோ இப்படி தலைவர்கள் ஒருத்தரோட ஒருத்தர் வந்து இணக்கமா இல்லாத ஒரு போக்கை நம்ம பார்க்கிறோம். குறிப்பா வந்து தென் மாவட்டங்கள்ல இருக்கக்கூடிய முக்கியமான தலைவர்கள் இவங்கெல்லாம், டிடிவியாக இருக்கட்டும், ஓபிஎஸ்ஆ இருக்கட்டும், சசிகலாவா இருக்கட்டும், அல்லது ஜான் பாண்டியன், கிருஷ்ணசாமி, இது மாதிரியான பல தலைவர்கள் வந்து எல்லோருமே தென் மாவட்டத்துல இருக்கக்கூடிய தலைவர்கள் தான். ஸோ அவங்க ஆஹ் இந்த என்டிஏ கூட்டணியில ஜெல் ஆகாம இருக்கிற விஷயம் அப்படிங்கிறது வந்து ரொம்பவுமே உற்று நோக்கப்படுது. இன்னொரு பக்கம் பாமக சொல்லவே வேண்டாம். பாமக இன்னைக்கு ரெண்டா பிளவுபட்டிருக்கு. தந்தை மகனுக்கு இடையே பிரச்சனை. தந்தை வந்து அன்புமணி அவர்களை வந்து நீக்கிடுறாரு கட்சியை விட்டு. இன்னொரு பக்கம் தேமுதிக அவங்க ஒரு சுற்றுப்பயணம் போறாங்க, ஜனவரியில தான் நாங்க சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா விஜயோட கட்சி வந்து களத்துல வந்து வளர்ந்துட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயத்த வந்து எல்லோருமே ஒற்றுக்கொள்ளணும். ஏன்னா அவருமே நாளைக்கு வந்து ஒரு சுற்றுப்பயணத்தை தொடங்குறாரு. என்னதான் அது வீக்கெண்ட் பாலிடிக்ஸா இருந்தாலுமே மக்கள் வந்து அவருக்கு நிபந்தனைகள் பல கொடுத்தாலுமே மக்கள் வந்து ஒரு விதமான ஈர்ப்பு வந்து விஜய் மேல இருக்கு. ஸோ ஓட்டுகள் வந்து ஒவ்வொரு மாவட்டத்திலையும் செதறும் பொழுது முன்னாடிலாம் பார்த்துருக்கோம், சில ஓட்டுகள்ல கூட நம்ம வந்து வெற்றி வாய்ப்புகளை இழக்க நேரிடும். ஸோ அதனால வந்து எல்லோரும் வந்து ஒற்றுமையா வேலை பார்க்கணும் அப்படிங்கிறத தொடர்ந்து நயினார் அவர்கள் வலியுறுத்திட்டே வராங்க. சரி, இதெல்லாம் இப்படி இருக்க அண்ணாமலை வெர்சஸ் நயினார் அப்படிதான் போயிட்டு இருக்கா? ஏன்னா அண்ணாமலை அவர்கள் வந்து மற்ற தலைவர்களான டிடிவி மற்றும் ஓபிஎஸ் இடையே வந்து பேசினதாகவும் அவங்க மனம் மாறி வருவாங்க அப்படிங்கிற விஷயத்த நிறைய பேர் சொல்றாங்க, நிறைய பொலிட்டிக்கல் அனலிஸ்ட் எல்லாம் சொல்றாங்க, ஜனவரிக்குள்ள இதெல்லாம் சரியாயிடும் அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னு. பட் அண்ணாமலை அவர்கள் ஒரு விதமான பிரச்சனையை உண்டாக்குறாரா? ஏன்னா இதுக்கு முன்னாடி நடந்த மீட்டிங் டெல்லியிலயுமே அண்ணாமலை கலந்துக்கல, அதுக்கு சில காரணங்கள் சொல்லப்பட்டுச்சு. ஸோ அண்ணாமலை அவர்கள் கூட்டணி கட்சிகளுக்கு இடையே வந்து பிரச்சனைகளை உருவாக்குறாரா அப்படின்ற ஒரு தோற்றமும் உருவாயிருக்கு. ஸோ இது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது தெரியல. பட் ஆனா ஒரு விதமான பிரச்சனை அப்படிங்கிறது என்டிஏ கூட்டணியில மட்டும் இல்ல, அதிமுக கட்சியில மட்டும் இல்ல, பாஜகவிலுமே இருக்கிறத நம்ம பாக்குறோம். ஸோ இணக்கமா இவங்க எல்லாரும் சேர்ந்து டுவெண்ட்டி சிக்ஸ் எலெக்ஷன்ல ஒர்க் பண்ணுவாங்களா? களத்துல வந்து ஒற்றுமையா போய் மக்களிடையே ஓட்டு கேட்பாங்களா? இதுல என்ன பார்க்கணும் அப்படின்னா திமுகவுக்கு ரொம்ப ரொம்ப சாதகமான சூழ்நிலைகள் தான் நம்ம தொடர்ந்து பார்த்துட்டே இருக்கிறோம். என்ன நடக்கும் அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம். மீண்டும் வேறொரு காணொலியில சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.